Hi friends, welcome back to the Sino stories. இன்னைக்கான சம்பவம் நமக்கு மதுரையில இருந்து தாங்க வந்திருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரே வீடியோல ரெண்டு சம்பவத்தை பத்தி சொல்லியிருக்கேன். அதுவும் ரெண்டுமே மதுரையில நடந்த சம்பவம் தாங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட லைஃப்ல அல்லது உங்களோட ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யாருக்காவது ஒரு சின்ன அமானுஷ சம்பவங்கள் நடந்திருக்கு, அது ஒரு திகிலான சம்பவமா இருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் எண்ணுக்கு டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் மெசேஜோவோ போடலாங்க. கண்டிப்பா அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா த்ரில்லிங்கா இருக்கும் அப்படின்னா நம்மளோட சேனல்ல வீடியோவை அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதிகமா பேச வேண்டாம், வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. இன்னைக்கான சம்பவத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிபிகேஷன் ஒண்ணு பண்ணிட்டு போயிடலாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட சேனல்ல போடுற எல்லா வீடியோஸுமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் நமக்கு சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி தான் நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஆனா நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, நீங்க கலர் கலரா ரீல் சுத்துறீங்க, நான் ஏதாவது எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரில சொல்றீங்க, நடக்காததெல்லாம் சொல்ற மாதிரி நீங்க அதுக்கு கமெண்ட்ல ரிப்ளை பண்றீங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. எனக்கு என்னோட சப்ஸ்கிரைபர் என்னோட வாட்ஸ்அப்ல என்ன எனக்கு சென்ட் பண்ணி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன நடந்துச்சோ அதை தான் நான் வந்து வீடியோவா அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். இதுல நான் வந்து எக்ஸ்ட்ரா சொல்லியோ கம்மியா சொல்லியோ எந்த வீடியோவுமே இல்லைங்க. அது நான் அப்படி சொல்லியிருந்தாலும் என்னோட சப்ஸ்கிரைபர் எனக்கு அனுப்பி வச்சாங்க இல்லையா அந்த ஸ்டோரியை, அவங்க வந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அவங்க வந்து என்னை கேட்பாங்க இல்லையா, நீங்க ஏன் இதெல்லாம் எக்ஸ்ட்ராவா சொல்லியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதனால நான் வீடியோவுல அவங்க என்ன சொல்லி அனுப்பியிருக்காங்களோ அதை மட்டும்தான் சொல்லியிருக்கேன் அப்படின்றத இந்த இடத்துல நான் மறுபடியும் கிளாரிஃபை பண்ணிக்கணும்னு நினைச்சேங்க. அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. இன்னைக்கான சம்பவத்துக்குள்ள நம்ம போலாம் வாங்க. இன்னைக்கான சம்பவம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மதுரையில நடந்த ஒரு திகிலான சம்பவம் தாங்க. இந்த நிகழ்வுலையும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஊர் பேரும் என்னோட பேரும் சொல்லக்கூடாது சிஸ்டர், நீங்க மாத்தி சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. நம்மளோட சேனல்ல வர வீடியோஸ்ல நிறைய வீடியோஸ்ல அந்த மாதிரிதான் சொல்லி தான் அனுப்புவாங்க. சில பேர் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க ஊர் பேரும் என்னோட பேரும் போட்டுக்கங்கன்னு சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு அவங்க ஊர் பேரும் அவங்களோட பேரும் சொல்லக்கூடாதுன்றதுனால நம்ம அவங்களோட பேர் வெங்கடேஷ் அப்படின்னு வச்சுக்கலாம். வெங்கடேஷ் அப்படின்றவங்க மதுரையில ரொம்ப ஃபேமஸான ஒரு மார்க்கெட்ல சொந்தமா காய்கறி கடை வச்சிருக்காங்க. அந்த காய்கறி கடைக்கு இவர் போற டைமும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணி, ஒன்றரை மணி இந்த டைம்ல தான் அவங்க வீட்டுல இருந்து மார்க்கெட்டுக்கு போவாங்க.
ஏன் அந்த டைமுக்கு போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டைமுக்கு தான் இவங்களுக்கு காய்கறி லோடு வருங்க. அந்த லோட்ல இருந்து இவருக்கு எவ்வளவு காய்கறிகள் தேவையோ, என்னென்ன காய்கறிகள் அன்னைக்கு தேவைப்படுதோ அதெல்லாம் வாங்கி இவங்களோட கடையில அதை கொண்டு போய் பிரிச்சு எல்லா காய்கறியும் தனித்தனியா அடுக்கி வச்சு அதுக்கப்புறமா இவங்க கடையை ஓபன் பண்றதுக்கு கரெக்டா விடிய காலையில ஒரு அஞ்சு மணி பக்கமா ஆயிடும். அதனாலதான் அவரு அந்த டைமுக்கு போறாரு. இவங்களுக்கு லோட் வந்துருச்சு அப்படின்னு போன் பண்ண பின்னாடிதான் வெங்கடேஷ் வீட்டுல இருந்து கிளம்பி போவாரு. அப்படிதான் இவங்களோட வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமா போயிட்டு இருக்கு. அந்த மார்க்கெட்ல அந்த கடையில வர வருமானத்தை வச்சு ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க வெங்கடேஷ், அவங்களோட மனைவி, அவங்களோட ஒரே ஒரு பெண் குழந்தை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வெங்கடேஷ் அப்படின்றவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, எப்பவும் போல அவரு ஒரு பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும். அந்த டைமுக்கு இவருக்கு கடைக்கு லோடு வந்துருச்சு, காய்கறி எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு போன் பண்ணதும் இவரு அந்த டைம்ல பைக் எடுத்துட்டு அவங்களோட வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. அப்படி கிளம்பி போகும்போதும் ஃபுல்லா இருட்டாதாங்க இருந்திருக்கு. பன்னெண்டு மணி ஒரு மணி அப்படின்னா நமக்கு தெரியும் இல்லையா, அந்த டைம்ல யாருமே அதிகமா அந்த ரோட்ல நடமாட்டமும் இருக்காது. வெங்கடேஷ் அப்படின்றவங்க பைக் எடுத்துட்டு மெதுவா அப்படியே போயிட்டு இருக்கும்போது முன்னாடி எந்த ஒரு வண்டியும் வரல, பின்னாடி இருந்து எந்த ஒரு பைக்கோ காரோ எதுவுமே போகவே இல்லை. அப்படியே தனிமையில தான் இவர் எப்பவுமே அந்த டைமுக்கு போவார் அப்படின்றதுனால பெருசா அவருக்கு மனசுக்குள்ள பயமோ எந்த ஒரு பதட்டமோ இருக்காது. நார்மலா போயிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது இவரோட பைக் வெளிச்சத்துக்குள்ள தட்டுப்படுற மாதிரி ஒரு கருப்பு கலர் சேரீ கட்டின ஒரு பெண் நடந்து போயிட்டு இருக்காங்க, தலை நிறைய மல்லிப்பூ வச்சுட்டு. இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, யாரா இந்த டைமுக்கு இங்க நடந்து போறாங்களே, நம்ம இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி நடந்து போய் பார்த்ததே இல்லையே. அப்படி நடந்து போற பொண்ணை பார்த்தவரு தலை நிறைய மல்லிப்பூ வச்சுட்டு இருக்கவும் இவர் வந்து வேற மாதிரியான ஒரு தொழில் பண்ற பெண்ணா இருக்குமோ அல்லது இந்த திருநங்கைகளா இருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு அவர் அதை பெருசா கண்டுக்கவே இல்லைங்க. ஒரு பெண் நடந்து போறாங்க அப்படின்றத மட்டும் பார்த்துட்டு அப்படியே மெதுவா கிராஸ் ஆகி போயிட்டாங்க. அப்படியே அந்த பொண்ணை கிராஸ் பண்ணி போய் ஒரு பத்து நிமிஷம் இருக்குங்க. அந்த டைம்ல இவரை தாண்டி எந்த ஒரு பைக்கும் போகல, எந்த ஒரு காரோ எந்த ஒரு வாகனமும் போகவே இல்லை. ஆனா இவர் போயிட்டு இருக்க அதே ரோட்ல மறுபடியும் இவரோட அந்த பைக் வெளிச்சத்துக்குள்ள அந்த உருவத்தை மறுபடியும் பாக்குறாரு. அந்த பிளாக் கலர்ல சாரி கட்டின அதே பெண்ணோட உருவம் தலை நிறைய மல்லிப்பூ வச்சுக்கிட்டு மெதுவா அங்க நடந்து போயிட்டு இருக்கிறத பாக்குறாரு. இவருக்கு கொஞ்ச நேரத்துல பயம் வந்துருச்சு. என்னடா நம்மளை தாண்டி எந்த ஒரு பைக்கோ எதுவுமே போகல, ஆனா அங்க பார்த்த அதே உருவம் இங்க நடந்து போயிட்டு இருக்கே அப்படின்னு கொஞ்சம் குழப்பத்தோட பயத்தோட மறுபடியும் அந்த பெண்ணை நல்லா சரியா பார்க்காம அப்படியே மெதுவா கடந்து போயிடுறாரு. அப்படி போனவரு கொஞ்ச தூரம் ஒரு ஐநூறு மீட்டர் கூட போயிருக்க மாட்டாருங்க. அந்த இடத்துல இவர் மிரண்டே போயிட்டாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ரெண்டு டைம் பார்த்தாரு இல்லையா, அதே பெண்ணோட உருவம் அங்க அந்த ஐநூறு மீட்டர் கிராஸ் பண்ணி போன பின்னாடி அப்படியே மறுபடியும் அந்த பைக்கோட லைட் வெளிச்சத்துல பாக்குறாரு. பார்த்தவர் மிரண்டு போயிட்டு, யாரா இவங்க, நம்மளை தாண்டி எந்த ஒரு பைக்கோ எந்த ஒரு வாகனமுமே போகல, ஆனா இவங்க நமக்கு எதிர்த்தபடியே போயிட்டே இருக்காங்களே அப்படின்னு நினைச்சவரு அப்படியே மெதுவா பைக்கை ஸ்லோ பண்ணி பார்க்கும்போது அந்த பொண்ணு ரொம்பவே அழகான ஒரு பொண்ணா இருந்திருக்காங்க. தலை நிறைய மல்லிப்பூ வச்சுட்டு அப்படின்னு நடந்து போறதை பார்த்தவங்க, எங்கெங்க போகணும், நீங்க எங்கனாலும் போகணுமா, இதே உங்களை நான் ரெண்டு மூணு டைம் பார்த்துட்டேன், எங்க போயிட்டு இருக்கீங்க, ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் அப்படின்றவங்க மெதுவா பயம் இருந்தாலும் அப்படியே கேக்குறாங்க. ஒரு பொண்ணு தானே இந்த டைம்ல நடந்து போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு கேக்குறாங்க. அப்படி கேட்டதுமே ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட இடம், அந்த இடத்து பேரை சொல்ல வேண்டாங்க, அந்த இடத்துல கொஞ்சம் தூரத்துல இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கு அந்த பொண்ணு. சரி வாங்க அப்படியே பைக்ல பின்னாடி ஏறி உட்காருங்கன்னு உட்கார வச்சுட்டு பைக் அப்படியே மெதுவா மூவ் ஆகி போயிட்டே இருக்குங்க. அப்பவும் அந்த பொண்ணு வந்துட்டு வெங்கடேஷ் அப்படின்றவங்கள்ட்ட நிறைய கேள்விகள் கேட்டுட்டு வந்திருக்காங்க. நீங்க என்ன ஊரு, உங்க பேர் என்ன, நீங்க எங்க கடை வச்சிருக்கீங்க, எல்லா விஷயத்தையுமே கேக்குறாங்க. அப்பவும் வெங்கடேஷ் வந்து அவங்களோட வீடு, அவங்களோட ஊர் பேர் எதுவுமே சொல்லவே இல்லைங்க. அவரோட பேர் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த இடத்துல கடை வச்சிருக்கேன் அப்படின்றது மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு இப்படியே பேசிட்டே ரெண்டு பேரும் வராங்க. வந்தவங்க ஒரு இடத்துல அந்த பொண்ணு நிறுத்த சொல்றாங்க. நிறுத்தினதும் சரிங்க நாங்க இங்கேயே இறங்கிக்கிறேன், இதுக்கப்புறம் நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகேன்னா அதையும் பெருசுப்படுத்தாம சரி நம்ம லிஃப்ட் தானே கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி வெங்கடேஷ் உடனே கிளம்பி அவரோட கடைக்கு போயிட்டாரு. அன்னைக்கு நாள் இப்படியே அவருக்கு போயிடுச்சுங்க. அன்னைக்கு நைட்டு இவர் எப்பவும் போல வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தூங்குறாரு. தூங்கி முடிச்சவரு இந்த கரெக்டா லோடு வர டைமுக்கு போன் வருது. அந்த போனை எடுத்து பேசினவரு லோடு லோடு வந்துருச்சு நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டதும் சரி ஓகேன்னு அதே மாதிரி அன்னைக்கு பைக் எடுத்துட்டு மார்க்கெட்டுக்கு கிளம்புறாங்க. அந்த லோடுல இருந்து காய்கறி இறக்கி வைக்கலாம் அப்படின்ட்டு. அப்படி போகும்போதுமே அன்னைக்கு வெங்கடேஷ் அப்படின்ற ஒரு பயந்து நடுங்கும் வகையில ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் எப்பவும் போல வீட்டுல இருந்து கிளம்பி கொஞ்சம் தூரம் போறாரு. அப்படி போகும்போதும் முன்னாடி நாள் பார்த்த அதே பொண்ணோட உருவம் அந்த இடத்துல நடந்து போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நாள் முதல் நாள் எப்படி பார்த்தாரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல, அதே இடத்துல நடந்து போயிட்டு இருக்கு. பார்த்ததுமே இவருக்கு ஒண்ணுமே புரியல, கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இந்த பொண்ணு மறுபடியும் இன்னைக்கும் வராங்களே அப்படின்னு. நடு ராத்திரியில இந்த பொண்ணு ஏன் இப்படி டெய்லி நடந்து போறாங்க, என்ன பிரச்சனையா இருக்கும், அல்லது இங்க யாரையாவது பாக்குறதுக்கு போறாங்களா அப்படின்னு ஒண்ணுமே புரியவே இல்லைங்க வெங்கடேஷ் அப்படின்றவங்களுக்கு. அன்னைக்கும் அதே மாதிரி அந்த கருப்பு கலர் சேலை கட்டிட்டு தலை நிறைய மல்லிப்பூ வச்சுட்டுதான் அப்படியே வெங்கடேஷோட பைக் வரதை பார்த்துட்டு தெரிஞ்ச பைக் மாதிரியே லிஃப்ட் கேக்குறாங்க. அப்போ வெங்கடேஷ் அப்படின்றவங்க சரி ஓகே இன்னைக்கு லிஃப்ட் தான் கேக்குறாங்க அப்படின்னு அப்படியே மெதுவா வண்டி நிறுத்துறாங்க. அப்படி நிறுத்தும் போது எங்கெங்க போகணும்னு கேக்குறாங்க. அப்படி கேட்டது அந்த பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, நேத்து நீங்க டிராப் பண்ணீங்க இல்லையா அந்த இடத்துல என்னை இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேக்குது. சரி ஓகேன்னு இவங்களும் பைக்ல ஏறி உட்கார வச்சுக்கிறாங்க.
அப்படியே மெதுவா பைக் மூவ் ஆகி போய்கிட்டு இருக்கு. அப்போ வெங்கடேஷ் அப்படின்றவங்க அந்த பொண்ணுகிட்ட கேக்குறாங்க, ஏங்க இங்க டெய்லி நீங்க நடந்து போயிட்டு இருக்கீங்க, யாரை பாக்கிறதுக்காக போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்களை பாக்கிறதுக்காக தான் வந்தேன், உங்களுக்காக தான் இவ்வளவு நேரமும் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்பவும் இல்லைங்க, உங்களை பாக்குறதுக்காக உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்க ஏன் இன்னைக்கு லேட்டா வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்லம்மா, நீ நினைக்கிற மாதிரி நான் இல்ல, எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அந்த பொண்ணு இல்ல இல்ல எல்லாமே எனக்கு தெரியும், நான் உங்களை பாக்குறதுக்காக தான் வந்தேன்னு சொல்றாங்க. அப்பவே வெங்கடேஷ் அப்படின்றவங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் ஆயிடுச்சு. இந்த பொண்ணு நமக்காக தான் வெயிட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்ட்டு, இனிமே இந்த பொண்ணு வந்தாலும் நம்ம ஏத்தக்கூடாதுன்ற மாதிரி மைண்ட் செட்ல அன்னைக்கு அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நாள் இறக்கி விட்டார் இல்லையா, அந்த இடத்துல டிராப் பண்ணிட்டு அவர் நேரா அவரோட கடைக்கு போயிட்டார். அப்படி போனதும் அன்னைக்கு இவருக்கு அந்த சேல்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு எப்பவும் போல வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போகும்போது இவருக்கு அப்படியே லைட்டா உடம்புல ரொம்ப டயர்டா இருந்திருக்கு. அதே போல காய்ச்சல் வர மாதிரி இருந்திருக்கு. அப்படியே வீட்டுக்கு போனவரு அன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு மெதுவா அப்படியே தூங்குறாருங்க. அப்போ இவருக்கு கொஞ்சம் ஹெவியாவே காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால அன்னைக்கு இவரு அந்த கடைக்கு ஓபன் பண்றதுக்கு போவே இல்லைங்க. ப- பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் போன் வரும் இல்லையா, அப்படியே அன்னைக்கு அந்த போன் எடுத்து நான் கடைக்கு வரலன்னு சொன்னவரு மெதுவா அப்படியே தூங்குறாரு. அப்படி தூங்குனது பின்னாடி காலையில ஒரு ஆறு மணி ஆறரை டைம் இருக்கும். அந்த டைமுக்கு அவங்க மனைவி எந்திரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெங்கடேஷ் அப்படின்றவங்களும் எந்திரிக்கிறாங்க. அப்போ அவருக்கு பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்கு, எழவே முடியல. அன்னைக்கு அவங்க மனைவி கிட்ட சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் எல்லாம் போறாங்க. போயிட்டு ஊசி மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வராங்க. வந்தவரும் மாத்திரை மருந்து போட்டுமே அவருக்கு காய்ச்சல் குறையவே இல்லை. ஒரு மூணு நாள் தொடர்ந்து அந்த டயர்ட்னஸ், இந்த காய்ச்சல் இருந்துட்டே இருந்திருக்கு. இவரு கடைக்கு போகவே இல்லை. மூணாவது நாள் நைட்டு இவங்களுக்கு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு வெங்கடேஷ் வீட்டுல. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு அவர் வெங்கடேஷ் காய்ச்சல் அப்படின்றதுனால சாப்பிட்டுட்டு மாத்திரையெல்லாம் போட்டுட்டு படுத்து தூங்குறாரு. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது டைம் பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி இருக்குங்க. அந்த டைமுக்கு இவங்க வீட்டு கதவை யாரோ தட்டுற மாதிரி இருந்திருக்கு. அப்போ வெங்கடேஷ் அப்படின்றவங்க தான் அந்த கதவை திறக்கிறதுக்காக போறாங்க. அப்படி திறந்து பார்த்தவரு அப்படியே ஷாக் ஆகி நின்னுட்டாரு. அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெதுவா அந்த எழுந்து போய் அந்த கதவை திறந்தவரு அப்படியே வெளியே யாருடா நிக்கிறாங்க, யாரா அந்த டைம்ல கதவை தட்டுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, முன்னாடி ஒரு நாள் அந்த பொண்ணை போய் டிராப் பண்ணி விட்டாரு இல்லையா, ஒரு கருப்பு கலர் சாரி கட்டின பொண்ணு, அதே பொண்ணு அங்க வந்து நிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த கருப்பு கலர் சேலை கட்டிட்டு மல்லிப்பூ தலை நிறைய வச்சுட்டு அந்த பொண்ணை பார்த்த வெங்கடேஷ் அப்படியே மிரண்டுட்டாருங்க. நம்ம இந்த ஊரு இந்த வீடுதான் அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லவே இல்லையே, எப்படி கரெக்டா வந்தாங்க அப்படின்றது இவருக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே பயத்துல மறுபடியும் கதவெல்லாம் சாத்திட்டு போய் படுக்கலான்னு படுத்துட்டாரு. அன்னைக்கு இவருக்கு தூக்கமே வரல. எப்படிதான் இந்த பொண்ணு வந்திருப்பாங்க, நம்ம வந்து ஊர் பேரும் சொல்லல, நம்ம இந்த வீடுதான் அப்படின்றதும் எந்த ஒரு டீட்டெயிலுமே கொடுக்கலையே, ஆனா கரெக்டா வந்து நிக்கிறாங்களே அப்படின்னு இவங்களுக்கு ஒரே குழப்பம் ஆயிடுச்சுங்க.
அப்படியே குழப்பத்தோடயே இருந்தவரு மெதுவா அசந்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி தூங்குனவரு அப்படியே டக்குன்னு துள்ளி எழுகிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே மெதுவா தூங்குன வெங்கடேஷ் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாரு. அவருக்கு ஒரு கனவு ஒண்ணு வருது. அந்த கனவுலையும் அதே பொண்ணு, அந்த கருப்பு கலர் புடவை கட்டின அதே பொண்ணு தலை நிறைய மல்லிப்பூ வச்சுக்கிட்டு அப்படியே மெதுவா நடந்து வராங்க. வெங்கடேஷ் அப்படின்றவங்க கரெக்டா எந்த இடம்னு அவருக்கே தெரியல, ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. பக்கமா நெருங்கி அந்த பொண்ணு வந்து அப்படியே உரசனபடி உட்கார்ந்துருக்காங்க. என்னடா இந்த பொண்ணு நம்ம பக்கத்துல வந்து உக்காந்துட்டாலே அப்படின்னு அவர் யோசிக்கிறதுக்குள்ளயுமே டக்குன்னு அந்த பொண்ணு வெங்கடேஷோட கழுத்தை பிடிச்சு நெரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி நெரிக்கும் போதுதான் அந்த பொண்ணோட முகத்தை நல்லா பார்த்திருக்காரு. அப்படி பார்த்தவரு அப்படியே பயத்துல கத்திக்கிட்டே எந்திரிச்சிருக்காரு. அந்த பொண்ணோட முகம் பாத்தீங்கன்னா அங்கங்க அந்த தோல் எல்லாம் பிஞ்சு தொங்குற மாதிரியும் அந்த முகமே அப்படியே வெளியேறி போன மாதிரியும் பார்த்திருக்காரு. பார்த்துட்டு கனவு தாங்க, ஆனா இவருக்கு அவ்வளவு ஒரு பயம் ஆயிடுச்சு. துள்ளி அப்படியே கத்திக்கிட்டே எந்திரிச்சிருக்காரு. எந்திரிச்சு சுத்தி சுத்தி பார்த்திருக்காரு. அப்போதான் இவருக்கு தெரிஞ்சிருக்கு அது கனவு அப்படின்றது. அதுக்கப்புறம் மெதுவா எந்திரிச்சு போய் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு வந்து மறுபடியும் தூங்கியிருக்காரு. இந்த கனவு அன்னைக்கு மட்டும் வரல, இதே மாதிரி தொடர்ந்து ஒரு மூணு நாலு நாள் இந்த கனவு வந்துட்டே இருக்கு. அப்பவும் அந்த பொண்ணோட முகம் பாத்தீங்கன்னா அந்த அங்கங்க தோல் எல்லாம் பிஞ்சு தொங்குன மாதிரி அழுகுன முகத்தோட அப்படியே வெளியேறி போன முகத்தோடயே பார்த்துட்டே இருந்திருக்காரு. இது என்னடா இப்படியே நடக்குது அப்படின்னு சொல்லி இவரும் பயத்தோடையே அந்த கனவை வெளியே சொல்லாமலே சொல்லாமலே பொறுத்து பொறுத்து பார்த்தவரு அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுமே ஒரு நாலு நாள் தொடர்ந்து கனவு வருது. நாலாவது நாள் அந்த கனவை பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கிட்டையுமே அந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. இப்படிதான் எனக்கு தொடர்ந்து கனவா வருது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, யாரோ என் கூடவே இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதும் அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு போன் பண்ணி சொல்லிடுறாருங்க வெங்கடேஷ் அப்படின்றவங்க. அவங்களும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க தான் இவங்களை ஒரு கோவிலுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது என்ன கோவில் அப்படின்னு பாத்தீங்கன்னா கருப்பண்ண சுவாமி கோவில் தாங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா சரியாயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த கோவிலுக்கு அன்னைக்கு எல்லாருமே குளிச்சுட்டு ரெடி ஆகி போறாங்க. போனவங்க சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பூசாரி கிட்ட, சாமி இந்த மாதிரிதான் தொடர்ந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாவே இருக்கு, ஒரு கெட்ட கெட்ட கனவாவே வருது, என்னால என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வெங்கடேஷ் அப்படின்றவங்களை பார்த்துட்டு சின்னதா ஒரு பூஜை மாதிரி பண்றாங்க. பண்ணி பார்க்கும்போது அந்த பூசாரி சொல்றதை கேட்டுட்டு வெங்கடேஷ் அவங்களோட குடும்பத்தார் எல்லாருமே அப்படியே ஆடி போயிட்டாருங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரை பின்தொடர்ந்து வர அந்த பொண்ணு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு மோகினி பிசாசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால இவரை துரத்தி வருது அப்படின்றது தெரியல, ஆனா உங்களை விடாது, பின்னாடி வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு அந்த பூசாரி சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே என்ன சுவாமி இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்ட பின்னாடி அப்பவே அந்த இடத்துலயே சின்னதா ஒரு பூஜை ஒண்ணு பண்றாங்க அந்த கருப்பண்ண சுவாமி கோவில் பூசாரி. அங்க பூஜையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சரி இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பின்னாடியும் இவங்களுக்கு பயங்கரமான அமானுஷ்ய நிகழ்வுகள்லாம் நடந்துட்டே தான் இங்க இருந்திருக்கு. அது என்ன அப்படின்றதையும் வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம்.
அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த வெங்கடேஷ் சரி ஓகே இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அதான் மந்திரிச்சாச்சுல அப்படின்னு ஒரு தைரியத்தோட அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்குறாரு. அப்படி தூங்குனவருக்கு அன்னைக்கு நைட்டு இதை விட பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி இருக்கும். அந்த டைம்ல இவங்க வீட்டுக்குள்ள யாரோ கொலுசு போட்டுட்டு அப்படியே ஜல் ஜல்னு நல்ல சலங்க மாதிரியான ஒரு கொலுசு போட்டுக்கிட்டு நடக்கிற மாதிரி இவருக்கு சவுண்டு கேட்டிருக்கு. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அந்த சவுண்டு வந்து பயங்கர ஹெவியா வீட்டுக்குள்ள நடக்கிற சத்தம் கேட்டு பார்த்தா அந்த பொண்ணோட உருவம் அப்படியே வீட்டுக்குள்ள நடமாடுற மாதிரி வெங்கடேஷ் அப்படின்றவங்க பாக்குறாங்க. அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள நடக்கிறது மட்டும் இல்லாம இவங்களோட பெட்ரூம்குள்ள கட்டிலுக்கு வந்து கட்டில் பக்கத்துல வந்து இவர் கூடவே சேர்ந்து உட்கார்ற மாதிரியும், இவர் அப்படியே முறைச்சு முறைச்சு பாக்குற மாதிரியும், இவரை வந்து கழுத்தை நெரிக்கிற மாதிரியும், இந்த மாதிரி அவருக்கு பயங்கரமான சம்பவங்கள்லாம் டெய்லி நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி பார்த்தவரு அப்படி நடு நடுங்கி போயிட்டாருங்க. என்னடா எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு நினைச்சோமே அப்படின்னு சொல்லி இவருக்கு அப்புறமா தான் இன்னும் பயங்கரமான பயம் வர மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. டெய்லி இவங்களோட வீட்டுல ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி இருக்கும். அந்த டைமுக்கு இவருக்கு பயங்கரமான அந்த கழுத்தை நெரிக்கிற மாதிரியான கனவு வர்றதும், இவங்க வீட்டுக்குள்ள அந்த கொலுசு சவுண்டு, அந்த பெண்ணோட உருவம் அப்படியே மெதுவா இந்த வெங்கடேஷ் அப்படின்றவங்க படுத்திருக்க அந்த கட்டிலுக்கு பக்கத்துலயே வந்து உக்காந்துட்டு இருக்க மாதிரியும், டக்குன்னு இவரை கழுத்தை போட்டு நெரிக்கிற மாதிரியும், அப்போல்லாம் இந்த பெண்ணோட முகத்தை பார்த்தாவே அங்கங்க சதைகள் எல்லாம் அப்படியே பிஞ்சு தொங்குற மாதிரியும் அப்படியே பயங்கரமான முகமாவே தெரிஞ்சிருக்கு. அதை பார்த்தாவே அப்படியே நடுங்கி போற மாதிரியான முகமா இருந்திருக்கு. இது தொடர்ந்து இவருக்கு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்ச பின்னாடி சரி ஓகே நம்ம இன்னொரு தடவை அந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த கோவிலுக்கு போறாங்க. போன பின்னாடி அங்க போனதுக்கு அப்புறம் கருப்பண்ண சுவாமி கோவில் பூசாரி மறுபடியும் சின்னதா ஒரு பூஜை பண்ணிருக்காங்க. அந்த பொண்ணோட உருவம் அந்த மோகினி பிசாசு உன்னை பின் தொடர்ந்து வந்துட்டே தான்பா இருக்கு, அது போகணும் அப்படின்னா இன்னொரு பூஜை பண்ணணும், இன்னொரு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னதும் சரிங்க சாமி அந்த பூஜையும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல அன்னைக்கு ஒரு பூஜை ஒண்ணு பண்றாங்க. இந்த ஹோமம் எல்லாம் வளர்த்து நல்ல ஒரு பேய் ஓட்டுறதுக்கான பூஜைகள் எல்லாம் செய்யறாங்க. செஞ்ச பின்னாடி வெங்கடேஷ் அப்படின்றவங்களோட இந்த உச்சி முடி சொல்லுவாங்களா, அந்த முடியை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து அப்படியே பூஜை பண்ணி கொண்டுட்டு போய் ஒரு ம மரத்துல வச்சு ஆணி அடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் அந்த மரத்திலேயே சில அந்த மந்திரக்கட்டுகள் மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வெங்கடேஷ் அப்படின்றவங்களுக்கு இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி அந்த பூசாரி அனுப்பி வச்சிருக்காங்க. அதே போல வெங்கடேஷ் அப்படின்றவங்களும் வீட்டுக்கு வர்றாங்க. வந்த பின்னாடி இவருக்கு அந்த உடம்புல இருந்த அந்த டயர்ட்னஸும் எதுவுமே இல்லைங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் அந்த பூசாரி சொல்லி அனுப்பியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா ஒரு மண்டலத்துக்கு நீ வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போக கூடாது, அப்படி போன அப்படின்னா அந்த மோகினி பிசாசு மறுபடியும் உன்னை பின் தொடர்ந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அதனால நீ வந்து வீட்டை விட்டு வெளியே போக கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெங்கடேஷும் வீட்டுக்கு வந்தவர் அந்த டயர்ட்னஸ் எல்லாம் எதுவும் இல்லை, காய்ச்சல் வர மாதிரி அந்த எதுவுமே ஃபீல் இல்லை. அடுத்து அன்னைக்கு நைட்டு படுத்து தூங்கும் போதும் அன்னைக்கு கனவும் எதுவும் வரலங்க, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை.
அதே போல ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் அந்த வீட்டுக்குள்ளேயே தான் இருந்திருக்காரு வெங்கடேஷ் அப்படின்றவங்க. அவங்களோட தொழிலுக்கும் போகவே இல்லை, அதே போல வெளியே எங்கேயும் போகவே இல்லை, வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அந்த நாற்பத்தி எட்டு நாள் கழிச்சுதான் அதுக்கப்புறம் இவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச பின்னாடி மறுபடியும் அந்த கோவிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இவரோட அன்றாட வேலை, அதாவது அந்த கடை ஓபன் பண்றது, கடைக்கு போறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் ஈடுபட்டிருக்காரு. ஆனா எனக்கு ஒன்றரை மாசம் நாற்பத்தி எட்டு நாள் வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை சிஸ்டர். இந்த சம்பவம் எனக்கு ஒன்றரை மாசம் நடந்துச்சு சிஸ்டர், ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு என்னோட வாழ்க்கையில இது எப்பவுமே நான் மறக்கவே முடியாத சம்பவம் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்தை வெங்கடேஷ் அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து இப்ப வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நான் என் குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமும் உங்களோட சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்தை நாமளும் இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த சம்பவத்துக்குள்ள போகலாம். நாம பார்க்க போற ரெண்டாவது சம்பவம் மதுரை மாவட்டத்துல நடந்த ஒரு திகிலான சம்பவம் தாங்க. அப்படி என்ன அவங்களுக்கு நடந்துச்சு அப்படின்றத பார்த்தலாம். அவங்களோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகுல் அப்படின்றவங்க தான் இந்த சம்பவத்தை நமக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ராகுல் அப்படின்றவங்களுக்கு இப்போ மேரேஜ் எல்லாம் ஆகிடுச்சுங்க, அவங்களுக்கு குழந்தைங்களும் இருக்காங்க. ஆனா ராகுல் அப்படின்றவங்க எயித்து ஸ்டாண்டர்ட் எட்டாவது படிக்கும் போது அவருக்கு நடந்த ஒரு திகில் சம்பவம் அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சிருக்காங்க. மதுரை மாவட்டத்துல ஒரு சின்ன அழகான கிராமத்துலதான் ராகுல் அப்படின்றவங்க அவங்க அப்பா, அம்மா, அக்கா, ராகுல் இவங்க நாலு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ராகுல் அப்படின்றவங்க எட்டாவது படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் எப்பவும் போல நார்மலா தான் இவருக்கு இருந்திருக்கு. ஆனா அன்னைக்கு வியாழக்கிழமை ஸ்கூல் இருக்கு அப்படின்றதுனால ராகுல் என்ன பண்றாருன்னா காலையில இந்த காந்தம்லாம் இருக்குல்ல அது மாதிரி சின்ன பிள்ளைங்க வச்சுட்டு விளையாடுற மாதிரி அவரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, நீ போய் கிளம்பலையா அப்படின்னு திட்டி அவரை போய் கிளம்ப வச்சிருக்காங்க. அப்போ இவரு போயிட்டு குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு உள்ள ரெடி ஆயிட்டு இருக்கும்போது இவங்க அக்கா மட்டும்தான் உள்ள இருந்திருக்காங்க. அப்போ இவரு கண்ணாடி பார்த்தபடி இவர் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ இவரோட முதுகுல யாரோ ஓங்கி அடிச்ச மாதிரி இருந்திருக்கு. அடிச்ச வேகத்துல இவருக்கு வலி தாங்க முடியாம பயங்கரமா கத்திருக்காங்க. அப்போ இவர் கத்துற சவுண்டு கேட்டுட்டு வெளியே இருந்த அவங்க அம்மா உள்ள ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அக்கா வந்து என்னை அடிச்சுட்டாங்க, முதுகுலயே அடிச்சுட்டாங்க அப்படின்னும் போது அந்த முதுக பார்க்கும்போது அப்படியே அஞ்சு விரலும் பதிஞ்சிருக்குங்க. ஏன் இப்படி அடிச்ச, என்னதான் நடக்குது அப்படின்னு அவங்க அம்மா வந்து அவங்க அக்காவை திட்டும் போது நான் அடிக்கவே இல்லை, நான் இங்க இருந்து ஒரு அடி கூட நகரவே இல்லை, நான் இங்கேதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா சொல்லிட்டு இருக்காங்க அவங்க அம்மா கிட்ட. அப்போ ராகுல் அப்படின்றவங்களுக்கு ஒரு அமானுஷமான உருவம் தென்பட்டிருக்கு. அப்படி பட்ட பகல்ல அவங்க அம்மா அக்கா எல்லாம் பக்கத்துலயே இருக்காங்க. அப்பவும் ஒரு கருப்பான உருவம் அப்படியே மெதுவா இவங்க வீட்டுக்குள்ள இருந்து வெளியே போற மாதிரி ராகுல் அப்படின்றவங்க பாக்குறாங்க. அந்த நேரத்துல ராகுல் அப்படின்றவங்க அந்த உருவம் போகுது அப்படின்னு சொன்னா அவங்க அம்மா நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. அதனால அந்த விஷயத்த பெருசாவே சொல்லலைங்க. அடிச்சதுல கொஞ்சம் வலி அதிகமா இருந்தாலும் மருந்தெல்லாம் போட்டுட்டு அன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க.
வந்துட்டு அன்னைக்கு நைட்டு இவரு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. வீட்டு பாடம் எழுதிட்டு இருக்கும் போது மறுபடியும் அதே மாதிரியான ஒரு அமானுஷமான உருவம் இவங்க வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு இருக்க மாதிரி ராகுல் அப்படின்றவங்க பாக்குறாங்க. அப்படி பார்த்த ராகுல் அப்படியே அலறி அடிச்சுட்டு கத்துறாரு. கத்துனதும் அங்க வீட்டுல இருந்தவங்க எல்லாருமே என்னாச்சு என்னாச்சு திடீர்னு கத்துறானு அப்படின்னு வந்து சுத்தி சுத்தி கேட்கும் போதுதான் அப்போ அந்த கூட்டத்துல இவருக்கு இந்த அம்மாச்சி முறைன்னு சொல்லுவாங்களா, அந்த பாட்டியோட முறையில ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இவங்களோட குலதெய்வத்தோட அருள் அப்பப்போ இறங்குமாங்க. அதே மாதிரி அந்த டைம்ல அவருக்கு குலதெய்வத்தோட அருள் இறங்கி அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இவன் பின்னாடி ஒரு அமானுஷம் வந்துட்டே தான் இருக்கு, ஒரு பேய் ஒண்ணு வந்துட்டே தான் இருக்கு, அந்த பேயால உங்க பையனை எதுவும் செய்ய முடியல. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குலதெய்வம் உங்களோட குலதெய்வத்தோட அருளால அந்த பையன் ரொம்பவே சேஃபா இருக்கான், பயமுறுத்தி எப்படியாவது அந்த பையனை ஆக்கிரமிச்சிடணும் அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி பின்னாடியே திரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி அந்த பையனும் ராகுல் அப்படின்றவங்களும் ஒரு ஏழு மணி வரைக்கும் பகல் ஃபுல்லா நல்லா இருப்பாரு. நைட்டு ஏழு மணிக்கு மேல வித்தியாசமான முறையில நடக்க ஆரம்பிக்கிறாரு. இது ஒரு வாரம் தொடர்ந்து இதே மாதிரி நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி ஓகே நம்ம ஒரு தடவை கோவிலுக்கு கூட்டிட்டு போய் மந்திரிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க ராகுல் அப்படின்றவங்களோட ஊர் பக்கத்துல உள்ள ஒரு கருப்பண்ண சுவாமி கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போயிட்டு மந்திரிக்கும் போதும் அந்த பூசாரியும் அதை தான் சொல்லியிருக்காங்க, ஒரு ஆன்மா உன் பையனை பின் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு, அப்பப்போ அது உன் பையனை ஆக்கிரமிக்கவும் செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன பின்னாடி அந்த மந்திரிச்சிட்டு தான் வந்திருக்காங்கங்க. அந்த பூசாரியிடையே மந்திரிச்சிட்டும் வந்திருக்காங்க. அதுக்கப்புறமும் ராகுல் வந்து நார்மல் ஆனாரான்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லைங்க. பகல் ஃபுல்லா நல்லா இருக்கிறாரு, நைட்டு ஏழு மணிக்கு மேல வித்தியாசமா நடக்க ஆரம்பிக்கிறாரு, அப்படியே வித்தியாசமான முறையில கத்த ஆரம்பிக்கிறாரு. இது இப்படியே தொடர்ந்து மறுபடியும் ஒரு நாலு நாள் நடக்குது. அதுக்கப்புறமா அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த பதினெட்டாம் படி கருப்பசாமி கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்தோம்னா சரியாயிருவான் அப்படின்னு நினைச்சவங்க அந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டிட்டு போன பின்னாடி மந்திரிக்கும் போதுதான் தெரியும் அவ அந்த ராகுல் அப்படின்றவங்கள பின்தொடர்ந்து வர்றது ஒரு வயசான பாட்டியோட ஆன்மாதான் பின்தொடர்ந்து வருது அப்படின்றது அங்க போன பின்னாடிதான் இவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பாட்டி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வீட்டு பக்கத்துல ஒரு வயசான பாட்டிங்க. அந்த பாட்டி வந்து என்ன பிரச்சனைன்றதே தெரியல, ஆனா ஆசிட் ஊத்தி தனக்கு தானே அந்த ஆசிட் எடுத்து மேல ஊத்தி அந்த இதுல இறந்து போயிடுச்சு அந்த பாட்டி. இந்த சம்பவத்தை சொன்ன பின்னாடி அந்த க பதினெட்டாம் படி கருப்பசாமி கோவில்ல அந்த பூசாரி வந்துட்டு மந்திரிச்சு அந்த மாந்திரிக பூஜைகள் எல்லாம் கொஞ்சம் செய்யறாங்க. செஞ்ச பின்னாடி இந்த ராகுல் அப்படின்றவங்களுக்கு ஒரு தாயத்தும் கட்டி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்த பின்னாடி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல, இப்ப வரைக்கும் நாங்க நல்லாதான் இருக்கோம், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்பவே சந்தோஷமா அந்த ஸ்கூலு காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டாங்க. இப்போ அவங்களுக்கு மேரேஜ் ஆகி குழந்தைகளும் இருக்காங்க. இந்த சம்பவத்தை இதோட சொல்லி முடிச்சிருக்காங்க அந்த ராகுல் அப்படின்றவங்க. இதுக்கப்புறமும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது ராகுல் அப்படின்னு நம்மளும் அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இன்னைக்கு பார்த்த ரெண்டு சம்பவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ஹாரரான த்ரில்லிங்கான ஸ்டோரிஸ்லாம் ரியலான கோஸ்ட் ஸ்டோரிஸ் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில நடந்த ஏதாவது திகில் சம்பவங்கள் இருந்துச்சு, உங்களோட ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது நடந்துருந்துச்சு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல அப்லோட் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் எனக்கு வாய்ஸ் நோட்டா அனுப்பி வைக்கலாம், அல்லது டைப் பண்ணியோ அனுப்பி வைக்கலாம். கண்டிப்பா சுவாரஸ்யமா த்ரில்லிங்கா திகிலா இருக்கும் அப்படின்னா அது நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு திகில் ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் டாடா பாய்.